ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் டே, அமாவாசை இல்லையா? அமாவாசைக்கு நான் என்னென்ன சமைச்சிருக்கேன், எத்தனை வகையான தொட்டுக்க பண்ணியிருக்கேன் இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்றைக்கி அமாவாசை ஸ்பெஷல் சாப்பாடு என்னங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணிக்காய் மாங்காய் போட்ட சாம்பார், அதுக்கப்புறம் வந்து கிள்ளு வடகம், உருளைக்கிழங்கு அப்பளம், இது வந்து வாழைக்காய் வறுவல், இது வந்து அவரைக்காய் பொரியல், இது வந்து மரவள்ளிக்கிழங்கு வறுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல் பண்ணியிருக்கேன். இது வந்து உளுந்து வடை, அதுக்கப்புறம் சேமியா நாட்டு சக்கரை பாயசம், இது வந்து பார்த்திங்கன்னா ரசம், இது வந்து கெட்டி தயிர். இன்றைக்கி எங்கள் வீட்டோட அமாவாசை ஸ்பெஷல் லஞ்ச் மெனு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.